காங்கிரஸ் கட்சி இல்லாமல் கூட்டணிக் கட்சிகள் ஜெயிக்க முடியாது என்று கோவில்பட்டியில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வட்டார, நகர, கிராம காங்கிரஸ் கமிட்டி வார்டு மறுசீரமைப்பு பணிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் கோவில்பட்டி காந்தி மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. தூத்துக்குடி பாராளுமன்ற பொறுப்பாளர் வழக்கறிஞர் மகேந்திரன் தலைமை வகித்தார். மாவட்ட பார்வையாளர் காமராஜ், பொன் சக்தி மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு கலந்து கொண்டு மறுசீரமைப்பு பணிகள் குறித்து ஆலோசனை செய்தார். இதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு பேசுகையில், காங்கிரஸ் கட்சியினர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் கட்சியை தூக்கி பிடிக்க முடியும். எல்லா இடத்திலும் காங்கிரசுக்கு என்று வாக்கு வங்கி உள்ளது. காங்கிரஸ் கட்சி இல்லாமல் கூட்டணி கட்சிகள் ஜெயிக்க முடியாது. இதை எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். காங்கிரசுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக உள்ளனர். காங்கிரஸ் கட்சி வலுவான கட்சியாகத்தான் இருக்கிறது. வலு இல்லை என்று யாரும் நினைக்க வேண்டாம். கட்சியின் அடிப்படைகளை சரி செய்ய வேண்டும். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்றார்.
நம்ம எல்லாரும் ஒன்றா நின்னாதான் இந்த காங்கிரஸ் கட்சியை வந்து தூக்கி பிடிக்க முடியும். அடுத்த கட்சிக்கு இணையா நம்ம கட்சி குறைஞ்ச கட்சி கிடையாது. நம்ம காங்கிரஸ் எங்கேயாவது ஓட்டு இல்லாமல் இருக்கா? நம்ம நின்னாதானே ஜெயிக்க முடியும். நம்ம இல்லாமல் யாரும் கூட்டணி வச்சு ஜெயிக்க முடியாது. காங்கிரஸ் இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. அதனால் அதை நினைப்பு மனசில் வச்சுக்கிடுங்க. ஓட்டு போட மக்கள் இருக்காங்க. உங்களுக்கு கேடர் இருக்கானான்னு கேட்குறான். அந்த கேள்விக்காக தான் நம்ம இந்த இதை பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் கேடரை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உருவாக்கணும். நாலு பேர் கேட்பாங்க, நீ என்னைக்கு வந்தீங்கன்னு கேட்பான். எல்லாம் கேட்க தான் செய்வாங்க. கூட்டணியோடு நம்ம இருந்து ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அப்படி கேட்குறாங்க. இதே நான் எங்களை மாதிரி தனியாக நின்று நீ ஜெயிச்சா ஒரு கேள்வி கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்னா காங்கிரஸ் கட்சி வலுவா இருக்கு அப்படின்னு தெரியும். இப்பவும் வலுவாக தான் இருக்கும். யாரும் நம்ம வலுவா இல்லைன்னு மட்டும் நினைக்காதுங்க. நமக்கு என்ன கட்சி அழிஞ்சு போவோம் அப்படின்னு நம்மளே வாயிலிருந்து வரக்கூடாது. இந்த கட்சியை தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அடிப்படை சரி பண்ணணும். அது சரி பண்ணதுக்கு எல்லாருடைய கோஆப்ரேஷனை தேடி தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நம்மளாம் பெரிய ஐயா இருக்காரு, இவர் எவ்வளோ ஏஜ், இவர் சொல்றாரு நான் நடத்தி காட்டுறேங்கிறார். ராம நிரப்பி கொண்டு வந்தார். நிரப்பி கொண்டு வர முடியுதுல்ல. நம்ம கட்சியில் இல்லைன்னு மட்டும் யாரும் நினைக்காங்க. எல்லாரும் வர ரெடியாக இருக்காங்க. நம்ம ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இதில் கோவில்பட்டி சட்டமன்ற பொறுப்பாளர்கள் காமராஜ், பொன்னுசாமி பாண்டியன், அருண் பாண்டியன், விளாத்திகுளம் சட்டமன்ற பொறுப்பாளர் பிரேம்குமார், பெத்துராஜ், ஆறுமுகசாமி, ஓட்டப்பிடாரம் தொகுதி பொறுப்பாளர் மாரிமுத்து, வீரபாகு, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் INTUC Rajasekaran, Shanmugaraja, மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் அய்யலுசாமி, ஊடகப் பிரிவு தலைவர் ராஜசேகரன், மாவட்ட செயலாளர் துரைராஜ், வட்டார தலைவர் செல்லத்துரை, விவசாய பிரிவு தலைவர் பேரையா, வட்டார தலைவர்கள் அபிஷேக், ராக்கன், விஜய், ஓட்டப்பிடாரம் சமூக ஊடக பிரிவு தலைவர் James Lawrence, SMT Raja, Anand, Das, Aiyathurai, Arokiasamy, Yesuvadiyan, Alvin, Velsamy உள்பட பலர் கலந்து கொண்டனர். பிசிசி உறுப்பினர் மகேஷ்குமார் நன்றி கூறினார்.